வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. தமிழன் பார்த்துருப்பீங்க. ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து என்னுடைய டிக்டாக்ல வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ணா என்ன சொல்றது, இந்த விடயம் தொடர்பாக பேச முடிஞ்சா பேசுங்கன்னு சொல்லி உங்களுடைய ஆதரவை வழங்குங்கன்னு சொல்லி. நிச்சயமாக உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் அனைவருமே என்ன சொல்றது, எங்களுடைய ஒரே இனம். அவங்க எப்படி பாச பேசுறாங்க, அவங்க எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போறாங்கல்ல எங்களுக்கு தேவையும் இல்லை. உலகத்துல ஒரு தமிழ் குடியா பிறந்த அனைவருமே தமிழர்கள், அனைவருமே எங்களுடைய இனம். அதை மட்டும் எல்லாருமே கவனத்துல கொண்டு இந்த வீடியோ பாருங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். சமீபத்துல இலங்கையில கடும் மழை புயல் காரணமாக வந்து இலங்கை முழுவதுமே சேதமடைஞ்சது. அதுல எங்களுடைய மலையக உறவுகள் வந்து கடுமையாகவே சேதமடைஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உயிர் சேதங்கள் அவங்களுடைய மண்ணில் நிகழ்ந்திருந்த அவங்களுடைய உறவுகள் எல்லாமே எத்தனையோ பேர் வந்து மண்ணில மடிஞ்சிருந்தாங்க. உண்மையாவே ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விடயம். அதன் தொடர்ச்சியாக வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு கருத்து வச்சிருந்தாங்க. மலையக மக்கள் வந்து வடக்குல வந்து குடியேறுங்க, எல்லாருமே வந்து ஒற்றுமையா இருப்போம்னு சொல்லி ஒரு கருத்து வச்சிருந்தாங்க. நானும் அதை பார்த்துருந்தேன். ஆனா அதுக்கு பிறகு வந்து சில விடயங்கள் சோசியல் மீடியால ஒரு பேசும் பொருளாக இருக்குன்னு சொன்னா, மலையக மக்கள் ஒரு பிரித்து பார்க்குற மாதிரி ஒரு கருத்துக்களை வந்து சோசியல் மீடியால பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது தொடர்பாக ஒரு அண்ணா வந்து என்னுடைய டிக்டாக் ப்ரொஃபைலில் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணிட்டேன்னா இது சம்பந்தமா பேச முடிஞ்சா பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது தொடர்பாக தான் இந்த வீடியோ அமைய போது. யாரும் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடந்ததுன்னு சொன்னா கூடுதலான பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. சமீபத்தில் இலங்கையில புயல் மழை அனர்த்தம் காரணமாக வந்து ஒட்டுமொத்த இலங்கையும் பாதிப்படைஞ்சிருந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் வந்து எங்களுடைய மலையக உறவுகள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு கருத்து முன் வச்சிருந்தாங்க. என்னன்னு சொன்னா, மலையக எங்களுடைய உறவுகள் வந்து வடக்குல வந்து குடியேறலாம், எல்லாருமே ஒற்றுமையா வாழலாம் வாங்கன்னு சொல்லி சேர்ந்து வாழலாம்னு சொல்லி ஒரு துணி பொருளை வந்து ஒரு கருத்து வச்சிருந்தாங்க. நிச்சயமாக கௌரவ MP Archuna அவர்கள் விட்ட அந்த கருத்து வந்து நிச்சயமாக ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். எங்களுடைய உறவுகள் வந்து மலையகத்துல கஷ்டப்படுறாங்க, வடக்குல வந்து குடிய வந்து எல்லாரும் ஒற்றுமையா வாழுங்கன்னு சொன்ன கருத்து வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விடயம், நிச்சயமாக வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். அது தொடர்பாக வந்து ஒரு அண்ணா சோசியல் மீடியால வந்து மலையக மக்களுடைய அந்த அவங்களுடைய பேசுற தன்மையை வந்து ஒரு இழிவுபடுத்துற விதமாக வந்து ஒரு கருத்து வெளியிட்டிருந்தாங்க. நிச்சயமாக அவங்க பேசுற துணி ஒவ்வொரு ஏரியாவுக்கு, இப்போ யாழ்ப்பாணத்துல ஒரு மாதிரி பேசுவாங்க, மன்னார்ல ஒரு மாதிரி பேசுவாங்க, மட்டக்களப்புல ஒரு மாதிரி பேசுவாங்க, மலையகத்துல ஒரு மாதிரி பேசுவாங்க, இந்தியாவில் ஒரு மாதிரி பேசுவாங்க, மலேசியாவில் ஒரு மாதிரி பேசுவாங்க, சிங்கப்பூர்ல ஒரு மாதிரி பேசுவாங்க. ஒவ்வொரு இடத்துல இருக்கிற ஒவ்வொரு தமிழர்களும் ஒவ்வொரு விதமாக தங்களுடைய தமிழ் பேசுகிற விதங்களை வந்து வித்தியாசமாக தான் பேசுவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற ஒரு என்ன சொல்றது, அவங்களுடைய கலை கலாச்சாரங்கள், அதை வந்து நம்ம வந்து இழிவுபடுத்தக்கூடாது. அந்த அண்ணா சொன்னாருன்னு சொன்னா, மலையக மக்கள் இங்க என்ன சொல்றது, யாழ்ப்பாணத்துல வந்து குடியமர்ந்தா வந்து மலையக மக்களுடைய பேசுகிற தொனியை வந்து யாழ்ப்பாண வடக்குல இருக்கிற மக்கள் வந்து என்ன சொல்றது கற்றுக்கொண்டுருவாங்களாம். அப்ப வடக்குல இருக்கிறவர்கள் எல்லாமே அவர்களை போல பேச பழகிடுவாங்க. அப்ப என்ன நிலைமை என்று சொல்லி ஒரு கருத்து வந்து வச்சிருந்தாங்க. நிச்சயமாக அது வந்து ஒரு மனவேதனையான கருத்து. எங்களுடைய உறவுகள் அது உலகம் முழுக்க யார் எங்கே இருந்தாலும் அது எங்களுடைய உறவுகள், அதை யாருமே மாற்ற முடியாது. தமிழ் பேசுகிற தமிழ் குடியா பிறந்தவர் அனைவருமே எங்களுடைய உறவுகள். தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா ஒட்டுமொத்த தமிழர்களும் பாதிக்கப்படாத தமிழர்கள் எல்லாமே சேர்ந்து நின்று அவர்களுக்கு கை கொடுக்கணும். அதுதான் ஒரு உண்மையான ஒரு பாசம்ன்றது. இப்ப எங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது நாங்க வந்து வெளிநாடு கையேந்து நிக்கிறோம், எங்களுக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி. அதே மாதிரி தானே யோசிச்சு பாருங்க, மொழி கடந்து நிக்கிறோம், இந்த வெளிநாட்டுல கையேந்தி கொண்டு எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு இவ்வளவு அநியாயம் நடக்குன்னு சொல்லி. எங்களுடைய உறவுகளுக்கு ஒரு அநியாயமோ துன்பம் நடக்கும் பொழுது நாங்கள் உதவி செய்யலாம்னு சொன்னா பிறகு என்னென்னு எங்களுக்கு இன்னொரு சமூகமோ இன்னொரு நாடு உதவி செய்யும். முதல் நாங்கள் வந்து நல்லவர்களா இருக்கணும். முதலாவது எங்களுடைய உறவுகள், எங்களுடைய இனத்தை சேர்ந்தவர்கள் நேசிக்கணும். நேசிக்க பொழுதுதான் மற்ற பிற நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு துன்பம் நடக்கும் பொழுது நேசிப்பாங்க. எல்லாமே கவனத்தில் கொள்ளுங்க. இப்ப அந்த அண்ணா வந்து எதுவாக இருந்தாலும் மலையக மக்களுடைய கலை கலாச்சாரங்களை வந்து ஒரு என்ன சொல்றது அவமானப்படுத்துற விதமாக பேசினது ஒரு வருத்தத்துக்குரிய விடயம். நாங்களும் என்ன சொல்றது ஒட்டுமொத்த மலையக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்றோம். அந்த அண்ணா சார்பாக அவர் தவறுதலாக எதுவும் பேசியிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. நாங்கள் என்ன சொல்றது ஒட்டுமொத்த மலையக மக்கள்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கொள்றோம். நீங்க எங்களுடைய உறவுகள் அது என்றைக்குமே அழியாது. இந்த நாட்டின் அரசாங்கம் விரும்பினா யாரையும் எங்கேயும் அரச காணியில குடியமர்த்த முடியும், அதை யாருமே தடுக்க முடியாது. சரியோ, அது இந்த நாட்டின் என்ன சொல்ற சட்ட விதிக்குட்பட்டு யாரும் எந்த இடத்துலையும் வாழலாம். யாரும் ஒரு சில நபர்களுடைய கருத்துக்களை மனசுல வச்சுக்கொண்டு உங்களுடைய மனதை நோடிச்சு கொள்ளாதுங்க. நான் சோசியல் மீடியால கணக்கை பார்த்தேன், ஒரு அண்ணா எனக்கு ஷேர் பண்ணி இது சம்மந்தமாக பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக நாங்கள் வீடியோ பதிவு போடும் பொழுதும் எத்தனையோ பேர் வந்து தூசண வார்த்தையால பேசுவாங்க, கேடு கட்ட விதமாக பேசுவாங்க. ஆனால் அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 கமெண்ட் அப்படி தப்பாக வருதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 50-60 லைக் வரும் நாங்கள் போடுற வீடியோக்கு. அப்போ அந்த 50-60 லைக்கை தான் பார்ப்போம். ஒரு 4 கமெண்ட் தப்பாக பேசுகிறாங்கன்றக்காக நம்ம வந்து வீடியோ பதிவு போடாமல் விட இயலாது. அடிப்படையில் வந்து யார் நம்மளை இழிவுபடுத்தினாலும் பெரும்பான்மையாக உங்களை நேசிக்கிறவங்களுக்காக மன்னித்து நிச்சயமாக நீங்களும் எங்களோட உறவுகள், நாங்களும் உங்களோட உறவுகளை நினைச்சு எல்லாருமே ஒற்றுமையாக வாழ்வோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கொள்கிறேன். நிச்சயமாக எல்லாருமே ஒரு கவனத்தில் கொள்ளுங்க. எல்லாம் தமிழ் குடிகள் அனைவருமே எங்களுடைய உறவுகள். யாரையும் யாரும் எந்த என்ன சொல்றது உருவ கேலியோ அவர்களுடைய வாழ்க்கை முறையோ வைத்து யாருமே யாரையுமே இழிவுபடுத்தாதுங்க. தயவு செய்து எல்லார்ட்டையும் ஒரு வேண்டுகோள். மலையகத்தில் இருக்கிறவர்களா இருந்தா கூட, எங்களுடைய வடக்குல இருக்கிறவர்களா இருந்தா கூட, கிழக்குல இருக்கிறவர்களா இருந்தா கூட, எல்லாருமே எங்களுடைய தமிழர்கள். நாங்கள் எங்களுக்குள்ளேயே பிரிவினையும் ஒற்றுமை இல்லாமல் இருந்தோம்னு சொன்னா என்னென்று எதுவும் நல்லது நடக்காது. தயவு செய்து உலகத்தில் இருக்க தமிழர்கள் அனைவருமே ஒரு புரிந்துணர்வோட நடக்கணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை வைத்துக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாய்.